பிரம்மனுக்கு வேதங்கள் உபதேசித்த பெருமாள். தரிசிக்க தரிசிக்க நம்மை ஈர்க்கும் திருமுகம் கொண்ட பெருமாள் வேதங்களை பிரம்மனுக்கு உபதேசித்ததால் வேத நாராயண பெருமாள் என்று பெயர் பெற்றார். ஆலயப்பட்டர் பெருமாளின் திருப்பாதங்களிலிருந்து திருமுகம் வரை நெய் தீப ஒளியினை ஆரத்தியாய் காட்டும் போது, கவலைப்படாதே, நான் உனக்கு என்றும் துணையாக இருப்பேன், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கும் பாவனையில் காட்சியளிக்கிறார். தலைமாட்டில் தலையணியாக வேதங்களை வைத்துக் கொண்டு ஆதிசேஷன் மேல் படுத்திருக்கும் திருக்கோலத்தில் அருள் புரிகிறார் வேதநாராயண பெருமாள். கல்வியில் சிறந்து விளங்க வேண்டுமா? நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற வேண்டுமா? மேற்படிப்புக்கு உறுதுணை வேண்டுமா? கல்லூரியின் பேராசிரியர்கள் சொல்வதை புரிந்து கொள்ள வேண்டுமா? ஒவ்வொரு வருடமும் தேர்வில் வெற்றி பெற வேண்டுமா? கவலை வேண்டாம், இந்த பெருமாளை தரிசித்தாலே அந்த பாக்கியம் கிட்டும். இப்பெருமாள் புராண கால தொடர்புடையவர். ஆதி காலத்தில் எப்பொருளையும் படைக்கக்கூடிய சக்தி பெற்றிருக்கிறோம் என்று பிரம்மன் கர்வமுடன் இருந்தார். இதனை அறிந்த பெருமாள் ஒரு விகாரமான உருவத்தை உருவாக்கி பிரம்மாவை பார்த்து வரும்படி அனுப்பினார். பிரம்மா அந்த உருவத்தை பார்த்து பயந்தார். படைக்கும் திறன் என்னிடம் இருக்க யார் இந்த அகோர உருவத்தை படைத்திருப்பார்கள் என்ற வியப்புடன் பெருமாளிடம் வந்து விவரத்தை சொன்னார். படைக்கும் தொழில் என்னுடையதுதானே, உன் கர்வம் அழிவதற்கு தான் இப்படி ஒரு உருவை படைத்தேன் என்று அதே உருவை அழகாகவும் உருவாக்கி காட்டினார் பெருமாள். கர்வம் அழிந்த பிரம்மா, என்னை மன்னித்து விடுங்கள், எனக்கு மேன்மேலும் ஞானம் பெருக வேத உபதேசம் அருள வேண்டும் என்று வேண்டினார். பிரம்மனே, உன் வேண்டுதல் இப்போது நிறைவேறாது. பின்னொரு காலத்தில் பூலோகத்தில் காவேரி கரையின் வடகரையில் வேத நாராயணர் என்ற திருநாமத்துடன் எழுந்தருள்வேன். அப்போது அங்கு வந்து என் நாபி கமலத்திலிருந்து வேத உபதேசம் பெற்றுக்கொள் என்று அருளினார். காலம் கடந்தது. பெருமாள் அன்று சொன்னது போல் காவேரி கரையில் வேத நாராயணராக எழுந்தருளினார். பெருமாளின் நாபி கமலத்தில் பிரம்மன் வீற்றிருக்க அவருக்கு வேத உபதேசம் செய்தார் பெருமாள். அதனால் இத்தலம் குருத்தலமாக திகழ்கிறது. மேலும் வேதத்தை சிரசில் தலையணையாக வைத்துக் கொண்டிருப்பதால் புதனுக்கு அதிபதியாகவும் உள்ளார். எனவே இத்திருத்தலம் குரு புதன் கிரகங்களின் அபிமான திருத்தலமாக திகழ்கிறது. காவேரியின் வடகரையில் அமைந்துள்ள இத்தலத்தில் திருநாராயணபுரம் பெருமைகள் பற்றி பிரம்மாண்ட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. இரணிய சம்ஹாரம் முடிந்ததும் திருமாலின் கட்டளைப்படி பிரகலாதன் சில காலம் ஆட்சி புரிந்தான். பிறகு வேதநாராயண கஷேத்திரத்தில் தவம் புரிந்தான். பிரகலாதனின் தவத்தை போற்றிய திருமால் கருடாழ்வார் ஆதிசேஷன் தேவர்களுடன் திவ்ய விமானத்தில் ஏறி காவேரியின் உத்திர தீர்த்தத்தில் கூர்ம பீடத்தில் எழுந்தருளினார். பிறகு வேத நூல்களை தலையணியாக கொண்டு அனந்தபோக சயன கோலத்தில் அர்ச்சாவதார மூர்த்தியாக இங்கு நிரந்தரமாக எழுந்தருளினார் என்று அப்புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அருள்மிகு வேதநாராயண பெருமாள் கோயிலின் நுழைவாயிலில் காலடி எடுத்து வைக்கிறோம். எதிரே இரண்டு கொடிமரங்கள். ஒன்றை ஆதி துவஜ ஸ்தம்பம் என்கிறார்கள். அந்த துவஜ ஸ்தம்பத்தின் அடியில் அனுமன் எழுந்தருளியுள்ளார். இவரை காரிய சித்தி அனுமன் என்றும் கம்பத்தடி ஆஞ்சநேயர் என்றும் வணங்கி வழிபடுகின்றனர். இவரை வழிபட நினைத்த காரியம் உடனே நிறைவேறுமாம். அடுத்துள்ள கொடிமரத்தையும் தரிசிக்கிறோம். அந்த கொடிமரம் உயர்ந்து உள்ளது போல் நம் வாழ்வும் உயரும் என்பது நம்பிக்கை. கொடிமரத்தின் எதிரே பெருமாளின் திருப்பாதங்கள் உள்ளன. திருப்பாதங்களை தரிசித்த பின் சற்று தலை நிமிர்ந்தால் எதிரே ராமானுஜர் நடுநாயகமாக இருக்க அவரது வலதுபுறம் மணவாள மாமுனியும் இடதுபுறம் கருடாழ்வாரும் சுதை வடிவில் தரிசனம் தருகிறார்கள். கிழக்கு திசை நோக்கிய சன்னதி மகா மண்டபத்தை கடந்து அர்த்த மண்டபம் சென்றால் கருவறையில் வேதநாராயண பெருமாள் நான்கு வேதங்களையும் தலையணையாக கொண்டு ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட நிலையில் நாபி கமலத்தில் இருக்கும் நான்முகனுக்கு உபதேசம் செய்யும் திருக்கோலத்தில் காட்சி தருவதை தரிசிக்கலாம். அவரது திருவடியில் ஸ்ரீதேவி பூதேவி ஆகியோர் திருவடி கைங்கரியம் செய்கிறார்கள். கீழே பிரகலாதன் மூன்று வயது பாலகனாக காட்சி தருகிறார். மூலவரின் அருகிலேயே உற்சவ திருமேனிகளான ஸ்ரீதேவி பூதேவி சமேத வேதநாராயணரையும் நின்ற கோலத்தில் தரிசிக்கலாம். பெருமாள் சன்னதிக்கு அருகில் கருடாழ்வார் சன்னதி உள்ளது. அவருக்கு அருகில் சிறிய அளவில் ஆஞ்சநேயரும் உள்ளார். இச்சன்னதியின் இடதுபுறம் தெற்கு நோக்கி சேனை முதலியார் சன்னதி உள்ளது. மூலவர் சன்னதியிலிருந்து வெளிவந்ததும் இரண்டாவது பிரகாரத்தில் தாயார் தனி சன்னதியில் எழுந்தருளியுள்ளார். பிரகாரத்தை வலம் வரும்போது ஆண்டாள் சன்னதியையும் அதன் அருகில் பரமபத வாசலையும் தரிசிக்கலாம். கோயிலை வலம் வரும்போது வடதிசையில் வில்வமரம் காட்சி தருகிறது. அதன் எதிரில் பலிபீடம் உள்ளது தனி சிறப்பு ஆகும். இங்கு எழுந்தருளி இருக்கும் வேதநாராயண பெருமாள் சன்னதியில் மாணவ மாணவிகள் தங்கள் பாட புத்தகங்களையும் நோட்டு புத்தகங்களையும் அர்ச்சகரிடம் கொடுத்து பெருமாள் முன் சமர்ப்பித்து அர்ச்சனை செய்து திரும்ப பெற்றுக் கொள்கிறார்கள். இப்பெருமாளை தரிசிக்க படிப்பு வரும், பண்பு வரும், பணம் சேரும், பட்டம் பதவி கிட்டும் என்பதால் மீண்டும் மீண்டும் இங்கு மாணவ மாணவியர்களும் பக்தர்களும் வருகை தந்து பலன் பெறுகிறார்கள். மேலும் தொழில் வியாபாரம் விருத்தியடையவும் சுபகாரியங்கள், திருமணம், குழந்தை பேறு கைகூடவும் இக்கோயிலில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீதேவி பூதேவி சமேத வேதநாராயண பெருமாளை பிரார்த்தனை செய்தால் வெற்றி நிச்சயம் கிட்டும் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். இத்திருக்கோயில் திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டத்தில் உள்ளது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்து வசதிகள் உள்ளன. திருச்சியிலிருந்து சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது திருநாராயணபுரம்.